புருஷன் நல்லா இருக்கிறதுக்காக உண்மையிலே பேச்சியம்மனுக்கு வரதம், மாரியம்மனுக்கு வரதம், காளியம்மன் வரதம், இத்தனை விரதம் இருக்கோங்க.
எதுக்கு இத்தனை விரதம்?
புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
நாங்க நல்லா இருக்கணும்னா நீங்க மௌன விரதம் இருங்கம்மா, நாங்க சந்தோஷமா இருந்துருக்கோம்.
பல பல கர பகலானி
பத்தாவது பைலானி வாங்கித்தா பிரியாணி வாங்கி தரியானி பக்கத்து வீட்டு மாமியே மூஞ்ச கொஞ்சம் காமியே.
அபிராமியே
ஏன்டி கன்னத்துல கையை வச்சுட்டு உட்காந்துருக்க?
எங்க அக்கா மவனை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கயா.
என்னடி சொல்ற? அவன் கப்பல்ல தானே வேலை செஞ்சுட்டு இருந்தான்.
ஆமாயா, காத்து வரலையேன்னு கதவு திறந்திருக்கான், அது ஒரு குத்தமா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே. அது என்ன கப்பல்?
ஏதோ நீர்மூழ்கி கப்பலாம்.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா இந்த வீக்கெண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டிக்கு போகலாம்.
கேளு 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 கேளு.
ஒரு பொண்ணு ஒரு வீட்டை ஹாஃப் அன் ஹவரில் க்ளீன் பண்ணுவா. அப்போ ரெண்டு பொண்ணு சேர்ந்து 3.5 மணி நேரத்தில் எத்தனை வீட்டை க்ளீன் பண்ணுவாங்க?
எந்த வீட்டையும் க்ளீன் பண்ண மாட்டாங்க.
ஏன்?
ஏன்னா நீங்க தான் பேசிக்கிட்டு தானே இருப்பீங்க, வேலையா பார்ப்பீங்க. இப்போ கூட பாரு, பேச ஆரம்பிச்ச உடனே வேலை பார்க்கறத நிறுத்திட்ட.
பேசக்கூடாது. என்னம்மா காலையிலே உங்க அப்பா உன்னை விரட்டி விரட்டி அடிக்கிறாரு?
அது ஒண்ணும் இல்ல சித்தப்பா, எங்க அப்பா கிட்ட ஒரு சவால் விட்டேன், அதுல அவர் ஜெயிச்சுட்டாரு. அதுக்கு போய் என்ன அடிக்க வராரு.
அவர் ஜெயிச்சதுக்கு ஒன்னு எதுக்கு அடிக்க வராரு? என்ன சவால் விட்ட?
கண்ணை மூடிட்டு அவர் பேரை எழுத சொன்னேன், கரெக்டா எழுதிவிட்டாரு.
எதுல எழுத சொன்ன?
ரேங்க் கார்டுல தான்.
அடிச்சிருக்க கூடாதுடி, ஆப்பிரிக்கா யானையை விட்டு மிதிச்சிருக்கணும்.
அண்ணா, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் ஆயிடு. ஃபெயில் ஆயிட்டேன்னு வச்சுக்கோயேன், அப்பா உனக்கு பஜார்ல காய்கறி கடை வச்சு தரேன்னு சொல்லிட்டாரு.
தெரியும்.
தெரியுமா? எல்லாத்தையும் படிச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன்.
எங்க சொல்லு பாப்போம்.
தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு.
ஸ்டேஷன்ல என்ன இருக்கு?
ஒரே கூட்டமா இருக்கு.
டேய், என்ன போடுறாங்கடா?
சண்டை போடுறாங்க டீச்சர்.
அது தெரியும்டா, என்ன பொருளடா போடுறாங்க?
அப்படி கேளுங்க டீச்சர். அரிசி, சக்கரை, பருப்பு இதெல்லாம் போடுறாங்க.
உளுந்து போடுறாங்களா?
இல்ல டீச்சர், உட்கார்ந்து தான் போடுறாங்க.
கடவுளே.
இது என்னோட காலு, இந்த பக்கம் இருக்கிறது என்னோட காலு. என் கால் மேல நான் கால் போட்டுக்கேன், உன் மேலேயே போட்டுக்க.
உங்க அம்மாவை நினைச்சா உனக்கு என்ன பாட்டு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வரும்?
நூறு சாமிகள் இருந்தாலும் மா உன்னை போலாகிடுமா.
சூப்பர்ரா. அப்ப உங்க அப்பாவை நினைச்சா?
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
Super super. அப்ப உன் க்ளோஸ் ஃப்ரெண்ட நினைச்சா? அப்ப என்ன நினைச்சா?
சோலி முடிச்சு.
மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது.
பிரவீனே, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமாப்பா?
ஆ தெரியும்பா.
அப்பனா நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு. I tell you later அப்படின்னு என்ன?
நான் அப்புறம் சொல்றேன்பா.
ஏன் இப்பே சொன்ன என்ன?